Bigil அடிச்சிருச்சு தலைவா, வேற லெவல்ண்ணா. தளபதியுடைய ஸ்பீச் என்றைக்குமே மாசு தான், என்றைக்குமே பக்கா மாசு தான். அவர் அடிச்சுட்டா அப்படி தமிழ்நாட்டுக்கு விசிலு. அவரை ஒரு உச்ச இடத்துல போய் உட்கார வைக்கணும். அதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். அவர் தான் நிரந்தர முதல்வராக வரப்போறாருங்க. சூப்பரான ஸ்பீச். நாங்கள் அவருடைய எப்பவுமே பிகில் படம் மாதிரி வெற்றி தானா. அந்த சின்னம் கிடைச்சது இன்னும் எங்களுக்கு ஒரு உற்சாகம் தான். இது கிராமம், மாநகரம், மாவட்டம் எல்லாமே கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த விசில் சின்னம் இன்னும் எங்களுக்கு உதவியாக இருக்குண்ணா. அவரு தான் சொல்லிட்டாருங்கண்ணா, பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சமம்ட்டாருண்ணா. அதுதானே எங்களுடைய கட்சி கொள்கை கோட்பாடு எல்லாமே அவரு தானா. அந்த முகம் தானே எங்களுக்கு கொள்கை. சொல்றவங்க சொல்லிட்டே தானே இருப்பாங்க. எங்க அவருடைய முகம் தானே எங்களுக்கு கொள்கை. அப்படி சொல்ற எல்லாமே கொள்ளடிக்கிற கூட்டங்க அதெல்லாம். அந்த ரெண்டு மா தற்கூரி கூட்டம்னு சொல்லிட்டுங்கண்ணா, சின்ன பசங்கன்னு சொல்லிட்டோம். அதுக்கெல்லாமே விரைவில் முடிவேல தான் வராரு. இருபத்தாறுண்ணா, வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா நான் மக்களோட கூட்டணி அண்ணா. எல்லாருமே நம்ம எதிர்பார்த்தோம். நல்லவங்க கூட கூட்டணி சேர்றதுக்கு கொஞ்சம் திருடுறவங்க கொஞ்சம் கோவப்படுவாங்கண்ணா. அதனால மக்களை நம்பி இருக்கிறாரு அண்ணா, அவரை நம்ம முதல்வர் ஆக்கலாம் விடுங்கண்ணா. சூப்பரா இருக்குதுண்ணா. நீங்களே சொல்லுங்க, ஒவ்வொரு சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஒவ்வொரு வீட்டுல இருந்து மினிமம் ஒவ்வொரு ஓட்டுனா கூட கணக்கு போட்டுக்காங்கண்ணா. தளபதிக்கு பிரகாசமா இருக்குங்கண்ணா. சூப்பரா இருக்குதுங்கண்ணா. நீங்க பார்க்க தானே போறீங்க, நீங்க ப்ரெஸ்ஸு, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. நான் சொல்றவங்க சொல்லிட்டே தான் இருப்பாங்க. சீமானால எங்ககிட்ட பேசுறது தகுதியே இல்லைண்ணா. அவரெல்லாம் இத்தனை இத்தனை வருஷம், பத்து வருஷமா இருபது வருஷமா இருக்கிறேன்றாரு. அவரால் ஒரு சின்ன ஒரு வார்டு மெம்பரை வின் பண்ண முடிச்சிங்களா? ஆ, ஒரு எம்எல்ஏ ஆக முடியுமா அவரு? ஆ, ஆமைகள் பேசிக்கொண்டு தானே இருக்கும். இந்த தற்கூரி கூட்டம் என்ன எங்க வந்து அவரை ஆமை கூட்டமெல்லாம் பேசிட்டு தானே இருக்கும். சீமான் கூட்டம் தான், ஆமைகள் கூட்டமெல்லாம் சீமான் கூட்டம் தான். அவரு வாய்க்கிலேயே பேசிட்டே தான் இருப்பாரு. தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் மக்கள் நலனும் என்ன இது இருக்காரு. திரள் நீதி எங்கே ஒன்று இதுல சம்பாரிச்சிட்டு இருக்கிறாரு. எங்க தளபதி அப்படி இல்லையே, அதனை உச்ச சம்பளத்தை விட்டுட்டு வராருங்க. அவரு பேசுறதுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. அதுதான் அவரு அஜித் ரசிகர்கள் எங்களுடைய தோழர்கள் தான். அவர்களை நாங்க ஒன்றும் சொல்லலை, சீமானுடைய கூட்டத்தை தான் நாங்க சொல்றோங்க. எல்லா இடத்துலையுமே பிரச்சனை தாங்க. கண்டிப்பா நாங்க எல்லாருமே தோழர்களை தான் நாங்க நினைக்கிறோம். அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. தளபதிக்கு பண்ணாத எத்தனையோ நடிகர்கள் பிற முதுகுல இப்ப குச்சிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் தாண்டி எப்படி உச்சத்துக்கு போனாரோ அந்த மாதிரி இந்த அரசியல்வாதிங்க ஆட்டத்தெல்லாம் கண்டுட்டு கண்டிப்பா உச்சத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல போவார்னா அதுக்கு நாங்க முதல்வர் ஆக்குவோங்கண்ணா.
தளபதி அண்ணோட ஸ்பீச் எப்பவுமே வந்து இளைஞரை பொறுத்தளவுக்கு, குழந்தைகளை பொறுத்தளவுக்கு, நண்பி நண்பிகளை பொறுத்தளவுக்கு பூஸ்டாக தான் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி பேசுனதை விட இப்ப அமைதியா இருந்து சொன்னாங்கல்ல, ஆனா இன்னைக்கு பேசின விதம் எவ்வளவு இருந்துச்சு, அடுத்த கட்டத்துக்கு எங்களை கொண்டு நிறுத்தி இருக்குது. ஏன்னா எலெக்ஷன் வரைக்கும் எங்களுக்குள்ள வேற்றுப்பாடு இருக்குது, வேற்றுப்பாடு இருக்குன்னு ஆயிரம் பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்குள்ள எவ்வளவு ஒற்றுமையா இருக்குங்கிறத அவர் காமிச்சிருக்காரு. மூத்த தலைவருக்கு எந்த இடத்துல கொடுத்திருக்காரு, எந்த இது பண்ணியிருக்காரு, எவ்வளவு பெருசு கொடுத்திருக்காரு.
Whistle சின்னம் தாங்க சார் இந்த காலத்துல ஃபேமஸ் ஆனது. ஒரு ஃபங்க்ஷன் போனாலோ, ஒரு திருவிழா போனாலோ, ஒரு பஸ் வந்தாலோ, ஒரு நைட்டு ஒரு திருடனை பிடிக்க போனாலோ என்னங்க வேணும்? ஃபர்ஸ்ட் விசில் தான் வேணும். ஒரு திருட புரியலைங்க, அந்த திருடனை பிடிக்கிறதாங்க, திருடனை அழிக்கிறதுக்கு தான் எங்க பண்ணியிருக்கிறோம் சார். நாங்க யாரையும் சொல்லல, நடந்துட்டு இருக்கிற ஊழலை பத்தி தான் சொல்லிட்டு இருக்கோமே புள்ளியோ, அதை அழிக்கிறத பத்தி நாங்க இது பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? ஊழலுங்கிறது நிறைய நடந்துட்டு இருக்கு சார். தற்குறிங்கிறது அவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா, எல்லாம் இளம் வயதுல இருக்கிறாங்க, இளம் வயதுல இருக்காங்கன்னு. சார் எங்களுக்கு எங்களுக்கு பூத் கமிட்டி போட சொன்னாங்க. நாங்க எவ்வளவு நேரத்துல ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம் தெரியுங்களா? எங்க மாவட்டத்துக்கு அந்தந்த டைம்ல கரெக்டா நாங்க இத்தனை பேர்த்த போடணும், இத்தனை ஓட்டு இருக்கு அப்படின்னு தெளிவா கொடுத்துருக்கோம். அப்ப தற்கொலை நம்மள பண்ண மாட்டாங்கல்ல. இன்னைக்கு வரைக்கும் எங்க பூத் ஏஜென்ட்ல தெளிவா போட்டிருக்கிறோம். சொன்ன டைம்ல இருந்து என்னென்ன வேலை செய்ய சொல்றாங்களோ. இப்பயே பாருங்க, விசில் சின்னம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பத்து சேவரை ஃபுல் பண்ண சொல்லியிருக்காங்க. கொடுத்த ரெண்டு நாள்ல நாங்க எல்லாம் ஃபுல்லா பண்ணியிருக்கோம். கோவை மாவட்டத்துல என்ன தலைமை சொல்றதோ சரிப்பா செஞ்சுட்டு இருக்கோம் சார். கொள்கையே இல்லைங்கும் போது டாக்டர் அம்பேத்கர் அம்பேத்கர் வந்து கொள்கை இல்லாதவரா?
சொல்லுப்பா, என்ன கேட்குற கேள்வி சொல்லலாம், பதில் சொல்லலாம். தளபதி நாலே மாசம் தான், தளபதி ஸ்பீச்சும் மாசா தான் இருக்கும். அதனால வந்து எப்படி மா மாசா இருந்துச்சான்னு சொல்லி கேட்கறதோட டபுள் மாசா இருந்தது. இதுல மாற்று கருத்து இல்லை. ஆமா, விசில் சின்னம் வெகுஜன மக்களுக்கும் எடுத்துக்கொள்ளக்கூடிய சின்னமாக தான் நான் பார்க்குறேன் விசில் சின்னத்தை. நான் இல்லை, என் எங்களுடைய தொண்டர்களும் சரி, எங்கள் வீட்டில் தாய்மார்களும் சரி, மற்ற தோழர்களும் சரி, இந்த விசில் சின்னத்தை மிகவும் சுலபமாக எடுத்துக்கொண்டு செல்லும் வகையில் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு ஒதுக்கி இருக்குது. மிக்க நன்றி. இதை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டுக்கிறேன். கண்டிப்பா கண்டிப்பா. நான் என்ன சொல்றேன்னா, பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா இந்த உலகமே இருட்டுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லுவாங்க. அது ஒரு பொது கருத்து. நான் அதனால வந்து நீ தற்குறி சொல்றதுனால நாங்கள் தற்குறி ஆட மாட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தற்குறி என்று சொல்லுமா எங்களை நாங்கள் நிரூபித்து காண்கிறோம். ஆனால் நீங்கள் நிரூபித்து காண்பீர்களா? நீ வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் அப்படியே இருக்குதா என்று நாங்கள் பார்க்கிறோம். ஏங்க, கொள்கை இல்லாத பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதே ஏங்க தலைமையில இருக்குதுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா என்ன? அனைவரும் சமம், அதுவே எங்க கொள்கை தானே. இன்னமும் கொள்கை இல்ல கூட்டம், கொள்கை இல்லாத கூட்டம்னா எனக்கு புரியல எந்த விதத்துல. அப்ப அவங்க தான் தற்குறியா இருக்கிறாங்களே ஒழிச்சு நாங்க தற்குறியா இல்லை. அதை அவங்க புரிஞ்சுக்கணும். கரூர் கரூர் சம்பவத்தை பத்தி சிபிஐ கரெக்டான ஒரு வழக்கு விசாரணை போயின்னு இருக்குது. அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைச்சவங்க அனைவருக்கும் செருப்படி விழுந்தது மட்டுமே மிச்சம். எங்கள் தளபதியை கரூரில் உள்ள மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர் மீது தவறு இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். இவர்கள் சொல்லவில்லை, அவர்கள் சொல்லிவிட்டார்கள், அந்த மக்கள் சொல்லிவிட்டார்கள். கூடிய விரைவில் சிபிஐயும் சொல்லும். இதுதான் என்னுடைய கருத்து.
பண்றாங்க ரிலீஸ் பண்ண விடாம, அதை பத்தி நினைக்கிறீங்க?
எங்க தளபதியை வச்சு இந்த பா இப்போன்னு இல்லைங்க, ஆரம்பத்துல இருந்து அரசியல் பண்ணி தான் இருக்கிறாங்க. சரிங்களா?
லாஸ்ட் படம் கூட பா- பார்க்காம பண்றாங்களே, அது எப்படி நினைக்கிறீங்க?
பண்ணட்டுமே, அவங்க இதுதான் இன்னைக்கு நேத்தா பண்றாங்க, பண்ணிட்டு போட்டோம், அதெல்லாம் நமக்கு பிரச்சனையே இல்லை. ஆனா அதுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க, இதுல மாற்று கருத்து இல்லை. இதுக்கான பலனை அவங்க அனுபவிப்பாங்க. இப்போ படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தளபதி, இதுக்கு அப்புறம் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதலமைச்சர், இதுல மாற்று கருத்து இல்லை. டைட்டில் கார்டில் கண்டிப்பா வரும். கீழே பாக்குறோம், நீங்களே கமெண்ட் பண்ணுங்க.
இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்பாரா?
இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கணும், அமைப்பார். தமிழக மக்கள் அரியணையில் அமர வைப்பார்கள். இது என் தலைவரின் நம்பிக்கை, என் தலைவரின் வழியில் வந்த அவரின் தொண்டரின் நம்பிக்கை.
ஆனா எப்படின்னா தளபதியோட ஸ்பீச் எப்படி இருந்துச்சு?
தளபதி கட்சி வந்து தரமாக பேசினார். அதனால் நாங்கள் எதுவுமே எதிர்பார்த்த விஷயம் தான். எல்லாம் பேசணும்னு எதிர்பார்த்தது தான். நல்லா பேசினா விசில் சின்னத்தை பற்றி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்களுக்கு வந்து ஆல்ரெடி விசில் சின்னம் வந்து மக்களுக்கோசம் தெரிஞ்ச ஒரு சின்னம் தான். அது ம மக்கள் புழ புழ புழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயந்தான் அது. அதை வந்து மக்களை வந்து சேருங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு உண்டான வேலை செய்வோம்.
எப்படின்னா தளபதி ஆட்சி அமைப்பாரா இருபத்தி ஆறுல?
கண்டிப்பாக அனுப்பிடுங்க.
தளபதியோட கூட்டத்தை தற்கொலை கூட்டம், அறிவில்லாத கூட்டம், முட்டாள் கூட்டம்னு சொல்றாங்க. கொள்கை இல்லாத அவங்க ரசிகர்கள் வந்து கொஞ்சம் கொள்கை இல்லாதவங்க, கொஞ்சம் நாகரிகம் தெரியாதவங்க, பொது அறிவு இல்லாதவங்கன்னு சொல்றாங்க. அது என்ன சொல்றீங்க?
இல்லை, அவங்க சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருக்கிறாங்க, சொல்கிறவங்க சொல்லின்னு தான் இருக்கிறாங்க. அதை பற்றிலாம் நம்ம கவலைப்படலாம். இன்னைக்கு எல்லாமே இருக்கிற இத்தனை வருஷமாக இருபது முப்பது வருஷமாக ஆண்ட கட்சி இன்னைக்கு பூத் நிர்வாகி போடுறதே திணறாங்க. நம்ம இந்த ரெண்டு மூணு மூணாவது ஆண்டு வரப்போகுது, வர ரெண்டாவது வந்து மூணாவது ஆண்டு வரப்போகுது. அதுக்கே வந்து நம்ம எல்லாம் பூத் நிர்வாகி ஒன்றியம் கிளை எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் வந்து அதை பற்றிலாம் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது. நம்ம நேரத்தை வீணாக்க தேவையில்ல, நம்ம கடமையை நம்ம செய்வோம் வந்து செஞ்சுன்னு வரோம் தளபதி கோசம்.
ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகல. ஐ மீன் ரிலீஸ் ஆகாம சிபிஐ வந்து நிறுத்தி கொடுக்குறாங்க.
ம்
சிபிஐ சரி, சிபிஎஃப்சில இருந்து சென்ட்ரல்ல இருந்து நிறுத்தி கொடுக்குறாங்க.
ம்
அது இல்லாம தளபதிக்கும் நிறைய நெருக்கடிகள் வருது, அரசியல் ரீதியான நெருக்கடிகள். அது இல்லாம கூட்டணி ஆஹ், எதுவும் இல்லை.
இல்லை, அவர் கூட்டணி வந்து அவர் சொல்லியிருக்கிறார், நம்மளை ஏற்றுக்கணும் வந்தால் வரட்டும், இல்லைன்னா நாங்களே இருக்கிறோம், நம்ம பார்த்துக்கலான்ட்டு. அவ்வளோதான். நம்ம யாரையும் எதிர்பார்த்து நம்ம கட்சி ஆரம்பிக்கல. தளபதி முகம்தான், தளபதி முகம்தான். எண்ணூற்றி முப்பத்தி நாலு தொகுதி தளபதி தான் சிஎம். அதனால் தளபதி சிஎம் ஆக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் நம்ம பார்க்குறோம். இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க, நம்ம அதை எதிர்பார்த்துலாம் தளபதி வந்து கட்சி ஆரம்பிக்கல. தளபதி முழுக்க முழுக்க அவர் தளபதி உழைப்பு தான். அவர் ரசிகை நம்பி தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு, அது மா பொது தமிழக மக்களை நம்பி அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. தமிழக மக்களுக்கு வந்து அவர் வந்து கண்டிப்பாக அவரை காப்பாற்றுவாங்க.